ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கும் அந்த ஒரு படபடப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளோல நல்லா போயிடும். நல்லா பண்ணிடுவேன். பயம்லாம் பெருசா இருந்ததில்ல. நான் பயந்த ஒரே ஒரு எபிசோட்னா அது ஃபினாலே மட்டும் தான். ஆக்ஷன் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும்.
அது
அந்த மாதிரி எப்ப அடிக்கிறது, உதைக்கிறது எந்த மாதிரி எப்ப குடுப்பாங்கன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
<laughs> ஆ. ம்.
கரெக்ட்டா குடுத்தாங்க. அது மட்டும் ரொம்ப ஜாலியா ஹை நான் அடிக்க போறேன், உதைக்க போறேன் ஜாலியா தான் நான் பண்ணேன். ட்ரெஸ் எப்படி போகுங்கிறது யோசிக்கவே மாட்டோம்.
யோசிக்கவே ஆ, ஆ, ஆ.
நடிச்சிட்டு இருக்கும்போது யோசிக்கவே மாட்டேன்.
ம்.
நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எபிசோட்ல பார்க்குறப்ப தான் தெரியும். ஐயோ! இவ்ளோ கீழ வந்திருக்கா, இவ்ளோ மேல போயிருக்கா அப்படிங்கிறத அப்பதான் பார்ப்பேன்.
<laughs>
எனக்கு அவர ரொம்ப, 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 ரொம்ப புடிக்கும். அவர எனக்கு பிடிக்குங்கிறது டெய்லி ஒரு மந்திரம் மாதிரி டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். டெய்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால, அது அப்படியே மாறிடுச்சு.
ம்.
அவர பார்க்கும்போது என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல.
ஆ, ஆ, ஆ.
என்னோட ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க. அவங்க காமிச்சாங்க. பார்த்துட்டு இருந்தாரு. "ஏங்க பயங்கரமா பண்றீங்க. நல்ல டேலண்ட் இருக்கு உங்களுக்கு. கன்டினியூஸா ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள என் மனசுல நான் வேற இடத்துல வச்சிருந்தேன். ஆனா நீங்க இப்படி ஏமாத்துக்காரரா இருப்பீங்கன்னு நான்
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இப்போ இதுல வந்து like you can't take takes அந்த மாரி லைக் ஒரு மூவி மாரியோ, இல்ல சீரியல் மாரியோ அத்தன டேக்ஸ்ன்னு இல்ல. It is like ஒரு சிங்கிள் டேக் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ ஏதாவது சொதப்பிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் என்னைக்காச்சும் இருந்திருக்கா? இல்ல அப்படியே சரி பரவால்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஜோன்ல இருப்பீங்களா?
இல்ல சொதப்பிடுவேன்னு பயம் இருக்காது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கும் அந்த ஒரு படபடப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளோல நல்லா போயிடும்.
கன்டின்யூ. ம்.
நல்லா பண்ணிடுவேன்.
ம், ம், ம்.
ஏன்னா பயம்லாம் பெருசா இருந்ததில்ல. நான் பயந்த ஒரே ஒரு எபிசோட்னா அது ஃபினாலே மட்டும் தான்.
But okay, okay. ஆ.
ஏன்னா அது மேபி பயப்படாம பண்ணியிருந்தா, அத விட இன்னும் பெட்டரா வந்திருக்குமோ என்னமோ!
ஏன் எதனா ஸ்டேஜ் ஃபியர் அந்த மாரி?
ஏன்னா ஸ்டேஜ் ஃபியர்லாம் கிடையாது. என்னைய நெறைய பேர் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
நீ வின் பண்ணுவ, நீ தான் வின் பண்ணுவேன்னு.
ஓகே. ஆ, ஆ, ம். பிரஷர் அதிகமாயிடுச்சு. ம்.
ரொம்ப பிரஷர். என்ன இவ்ளோ நம்புறீங்க என்ன அப்படின்ட்டு.
ஸோ அது மட்டும் தான்.
அதுதான்.
ஓகே. ஏன்னா நான் மேஜரா இது கேட்கணும்னு நினைச்சது வந்து it is nothing is easy with saree actually சொல்ல போனா. அண்ட் அந்த சோஃபா ஜம்ப்லாம் வந்து நான் ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் ரீவைண்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். என்னோட ப்ரொடியூசர் கிட்டயும் நான் கேட்டுட்டு இருந்தேன். அவர் அது பேண்ட் மாதிரி இருக்குங்க. இல்லைங்க அது சாரிங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லி அப்புறமா தான் அதை கவனிச்சு அது சாரி அப்படின்ட்டு. சாரிலலாம் அந்த ஒரு இது ஜாக்கி சான் ஸ்டைலில் ஒரு ஜம்ப்புங்க. அது எப்படி ஆக்சுவலி எனக்கு ஆனஸ்டாக சொல்லுவேன், சாரி போட்டு எனக்கு நடந்து போக சொன்னாலே என்னால் சத்தியமே முடியாது. அதில் நடிச்சு ஒரு ஜம்ப்பு, அந்த கிக்கு, how
இல்ல எனக்கு ஆக்ஷன் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எப்ப அடிக்கிறது, உதைக்கிறது எந்த மாதிரி எப்ப குடுப்பாங்கன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அது <laughs> ஆ. ம்.
கரெக்ட்டா குடுத்தாங்க. அது மட்டும் ரொம்ப ஜாலியா ஹை நான் அடிக்க போறேன், உதைக்க போறேன் அப்படின்ட்டு.
அவ்வளோதான்.
ஜாலியா தான் நான் பண்ணேன். அது அந்த சோஃபா தான் வருங்கிறது எனக்கு தெரியாது. ரொம்ப ஹைட் போயிட்டேன். தர வேற ஸ்மூத்தா ஸ்மூத்தா தான் இருந்தது.
ஸ்மூத்தா இருக்கும். ஆமா.
கார்பெட்ல கால் வைக்காம கீழ கால் வச்சு விழுந்துட்டேன். எபிசோட் பார்த்தா தெரியும்.
இருந்துட்டு தெரியும். அதுதான் ஆக்சுவலி. ஆனா அந்த சாரி ஜம்ப்லாம் வந்து it is not like சாதாரண விஷயம் இல்லை. Because
ம்.
everywhere it is tied. என்னன்னா மேஜராக வந்து ட்ரெஸ் மால் ஃபங்க்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் மைண்டில் தோணும்.
ம்.
ஏன்னா வந்து கீழேயோ இல்லை மேலே ஃப்ளீட் வந்து மூவ் ஆச்சுனாலுமே it is like அது தப்பாக தெரிஞ்சிடும்ல. ஸோ அதெல்லாம் கான்ஷியஸாக இருப்பீங்களா இல்லை எப்படி அது?
இல்ல ட்ரெஸ் எப்படி போகுங்கிறது யோசிக்கவே மாட்டோம்.
யோசிக்கவே
இது நடிச்சிட்டு இருக்கும்போது யோசிக்கவே மாட்டேன்.
ம்.
நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எபிசோட்ல பார்க்குறப்ப தான் தெரியும். ஐயோ! இவ்ளோ கீழ வந்திருக்கா, இவ்ளோ மேல போயிருக்கா அப்படிங்கிறத அப்பதான் பார்ப்பேன்.
<laughs>
ம்.
அவ்வளோதான். Okay. So after Mahanadigai how life is going? என்னென்ன ப்ராஜெக்ட்ஸில் சைன் அப் பண்ணியிருக்கீங்க? சொல்லக்கூடாதோ?
அப்படின்னு இல்ல.
ஆ.
நல்லா போயிட்டுருக்கு. ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டுருக்கேன். சீரியல்ஸ் வருது.
வருது.
ம்.
அப்படியே போய்கிட்டு இருக்கு.
அது அது பார்த்து பண்ணணும்.
சரி, ஓகே. அது வந்து ரிவீல் பண்ணிக்க வேணாம்.
அப்புறம் மூவிஸும் ஆ.
ஓ, மூவிஸும். Wow, super super. இன்னொரு மேஜரான விஷயம், இப்போ when you come into the field அப்படின்னு இருக்கும்போது women are stereotyped into so many other things like இவங்கெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் ஈஸியாக வந்து ஜட்ஜ்மெண்டல் காமெண்ட்ஸ்லாம் வந்துடும். ஆஸ் இன் ஃபேராக இருக்கணும், ஒல்லியாக இருக்கணும், சர்டன் ஹைட்டில் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி காமெண்ட்ஸ் எதானே ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? லைக் ஆஸ் இன் லைக் அவங்களோட க்ரைட்டீரியாக்கு ஏற்ற மாதிரி நம்ம இல்லையோ அப்படின்ட்டு வந்து என்னைக்காச்சும் உங்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறதுனால?
கண்டிப்பா அப்படி இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. எல்லா ரோலுக்கும் நம்ம சூட் ஆகுறது மாதிரி இருக்க மாட்டோம்.
ம்.
நம்ம எதுக்காவது சூட் ஆகுறது மாதிரி இருக்கிற ரோல்ல போயிட்டு பிளேஸ் ஆயிக்க வேண்டியது தான். சில பேருக்கு ஹைட்டா வேணும்னு எதிர்பார்ப்பாங்க.
புரியுது. ம். ம்.
கொஞ்சம் தின்னா இல்லாம கொஞ்சம் பாடியா இருக்கணும்னு பார்ப்பாங்க.
ம். ம். இல்லை, அது புரியுது. பட் ஆனால் இப்போ ஈவன் இன் this 2025ல கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு நான் காஸ்டிங் கால் பார்த்துருந்தேன். அஃப்கோர்ஸ் எல்லாருமே ஆடிஷன்ஸ்லாம் அப்படி தானே பார்ப்பாங்க. Looking for a fair tall girl அப்படின்ட்டுலாம் போடுவாங்கல்ல.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தோணும்? என்ன தோணும் ஆக்சுவலி உங்களுக்கு? ஏன் அவங்க மட்டும்தான் ஆக்டர்ஸ்?
ம்.
ஏன்னா எனக்கு பர்சனலாக அதை வந்து ஃபீல் ஆகும் அது.
எனக்கு எனக்கு எப்படி தோணும்னா, ஒரு வேள அந்த கேரக்டருக்கு வந்து ஃபேரா இருக்கணும், டாலா இருக்கணும் அந்த மாதிரி ரோலா தான் இருக்கும் போல.
ம்.
இப்போ நார்த் இந்தியன் கேர்லா வர்றாங்க. இப்போ ஸ்கிரிப்ட்லயே வந்துட்டு பொண்ணு ரொம்ப ஒயிட்டா இருக்குங்கிறது மாதிரி பேசிக்கிறது மாதிரி அந்த சீன்ல இருக்குதோ, அதுக்காக அவங்க கேட்கறாங்க அப்படின்னு தான் நான் நெனச்சுப்பேன்.
புரியுது, புரியுது. ம். ம். ஸோ அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு தான்.
ஆ தேடுறாங்க போல அப்படின்னு.
ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி எதான ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி உங்களை
ஃபேஸ் பண்ணுவேன். ஆனா அத அவ்ளோ மைண்டுக்கு எடுத்துட்டு போய் யோசிச்சுக்க மாட்டேன்.
எடுத்துட்டு போனது? நல்லது தான் ஆக்சுவலி.
ஆ.
இது வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டாகவே இருக்கிறது பெட்டர் தான்.
ஆமா. ஏன்னா எல்லாரையுமே ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
புரியுது.
எப்படி இருந்தாலுமே குண்டா இருந்தா, "நீ கொஞ்சம் ஒல்லியா இருந்திருக்கலாம்" அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒல்லியா இருந்தா, "நீ கொஞ்சம் குண்டா இருந்திருக்கலாம், ஹைட்டா" அது எப்படியும் சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
ம். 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 வந்துட்டு தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
அது அதனால.
ஆக்சுவலி எங்கேருந்து இந்த மாதிரி ஒரு positive mind set, like how you manage this? Because like everybody's got their ups and lows அப்படின்னு இருக்கும்போது இன்டர்வியூ ஆரம்பிச்சது முன்னாடியிலேருந்து I could see a positive smile in your face and how you face your life in positive way அப்படின்னு. ஸோ எங்கிருந்து அந்த ஏதாவது what is your mantra? அப்படி.
இல்ல அப்படியே நல்லதையே நெனச்சுக்கிட்டு, நல்லதையே பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தா நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை.
நல்லது நடக்கும் அப்படின்னு.
அதனால.
அதனால தான். ஓகே. உங்களோட லைஃப் ஸ்டைல் பத்தி மேஜரா அ டே வித் கிருத்திகா அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க. எப்படி ஆரம்பிக்கும்? எங்கேருந்து ஆரம்பிக்கும்? How are you like எத்தனை மணிக்கு ஏந்திரிப்பீங்க? How you start?
இல்ல நான் ரொம்ப லேட்டா தான் எழுந்திரிப்பேன்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
இல்ல அது மகாநடிகைக்கு முன்னாடியே அந்த நார்மலா எல்லா நான் ரொம்ப சிம்பிளா ரொம்ப நார்மலான பெர்சன் தான். எல்லார் மாரி வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருந்தேன். அந்த மாரி இருந்தது.
ம், ம்.
மகாநடிகைக்கு அப்புறம் ஃபுல்லாவே அது மட்டும் தான் உலகம்.
<clears throat>
வெளியில ஒரு உலகம் இருக்குன்னே தெரியாம அந்த ஒரு 6 மாசம் அப்படி போச்சு.
தெரியல. ம், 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 ம்.
இப்போ mahanadigai முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜ், ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் ஒரு எம்ப்டினஸ் இருக்கும்ல. ஐயோ! முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் நம்ம வேற போணுமா? அப்படின்னு இருக்கும்ல.
புரியுது. ம்.
அந்த மாதிரி இருக்கு. நார்மலா லேட்டா தான் எழுந்திரிப்பேன். எழுந்திரிச்சுட்டு ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு மீடியா ரிலேட்டடா ஏதாவது ஒண்ணு பண்ணிடணுன்ட்டு ஆக்டிங் இல்லாட்டி அது ரிலேட்டடாவே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டுருப்பேன்.
ம். ஓகே.
அப்புறம் சமைக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறது, வீட்ல பேசுறது அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான். நத்திங் மோர் அப்படின்ட்டு. இன்னொன்று மேஜராக வந்து இப்போ சொல்லியிருந்தீங்களே, you went to work and now into fully into media. இது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, இது நம்மளுக்கு தெரியாது like how our life in media will go அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒன்று இருக்கும்னா நாளைக்கு அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு கான்ஸ்டண்ட்டாக you are earning in one job அப்படின்னு இருக்கும்போது now that has been cut down. So financially how you are managing now?
ம்.
Of course இது ஆக்டிங் சான்சஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த மாச சேலரி அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக வராது. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். அதை நீங்கள் எப்படி மென்டலி ப்ரிப்பேர் பண்ணீங்க ஃபினான்ஷியலி?
அது எப்படியும் ஏதாவது ஒண்ணு வந்துடும். சர்வைவ் பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு வந்துடும்.
வந்துடும். ம்.
என்ன நான் பார்த்துக்கிட்டா போதும். அதுதான் இப்போதைக்கு.
ம்.
வீட்லலாம் எதுவும் குடுக்கணும்லாம் கிடையாது. என்ன நான் பார்த்துக்கிட்டா போதும்.
ஓகே.
எனக்கு பெருசா செலவு பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரென்ட்டுக்கு மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னா போதும்.
அவ்வளோதான்.
அத நான் எப்படியும் மந்த்லி ஏர்ன் பண்ணிடுவேங்கிறது எனக்கு தெரியும்.
ஓகே. ஸோ அது பெருசாக வந்து லைக் கார்னர் டு ஒன் இது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஸோ அதனால அந்த மாதிரி.
ஓகே. இன்னும் ஒரு மேஜரான விஷயம், ஒரு அந்த பாசிட்டிவ் ஸ்மைல் அப்படின்னு இருக்கும்போது you should be inside also happy, out சைடுமே வந்து லைக் அழகான ஒரு பொலிவான முகம். ஸோ கண்டிப்பாக உங்களோட அந்த டிப்ஸ் ஃபார் பொலிவான முகம்னா கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்.
<laughs> அப்படியா?
அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
அப்படின்னும் சொல்ல மாட்டேன்.
How do you take care of your skin அப்படின்ட்டு? Because like ஜென்ரலாக இப்போ அந்த சொன்னேன்ல, women வந்து இப்போ ஒரு ஆக்டிங் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா, ஏன்னா அவங்க ஸ்க்ரீனில் தெரியணுன்ட்டு they will take care of themselves like too much.
ஆமா.
அது ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நான் பண்ணுவேன். அந்த காலைல எழுந்ததுமே ஆயிலி ஃபுட் சாப்பிடாம இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ் போட்டு ஏதாவது பண்ணிடுவேன். இல்லாட்டினா ஃப்ரூட்ஸு, குக்கும்பர் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவேன்.
ஸ்மூத்தி மாரியா? ஆ. ம், ம், ம். ஓகே.
தண்ணி நெறையா குடிப்பேன். அது வந்து தண்ணி நெறையா குடிக்கிறது ஸ்கின்னுக்காக கிடையாது. பாடி கொஞ்சம் டேமேஜா இருக்கு. அதனால.
ஓகே. ஆ, ஆ.
ம்.
அவ்வளோதானா? தண்ணியும் நட்ஸ் மட்டும் தானா?
ஆ.
பரவாயில்லைங்க. இத விட ஒரு சிம்பிளான டிப் கண்டிப்பா யாருக்குமே இருக்காதுன்னு எனக்கு.
எங்க போனாலும் முகத்த மட்டும் மூடிட்டு போயிடுவேன்.
ஏன்னா ம்.
கை கால்லாம் அப்படியே வச்சுட்டு முகம் மட்டும் எந்த டேமேஜும் ஆகக்கூடாது அப்படி.
கூடாது அப்படின்ட்டு. ஆமா. ஏன்னா ஃபேஸ் தான் எல்லாமே இதாகுது அப்படின்ட்டு.
ம்.
அண்ட் ஆஃப் கோர்ஸ் ஆக்டிங் ஃபீல்ட்குள்ள வந்தாச்சு அப்படின்னு இருக்கும்போது, எல்லார்கிட்டயுமே இந்த கேள்வி கேட்பாங்க. யார் கூட நடிச்சா பிடிக்கும் அப்படின்ட்டு. நீங்க ஆல்ரெடி அது ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க. நான் வந்து ஒரு ஜென்ரலா என்னது ஒரு ஸ்டீரியோடைப்பா வந்து ஒரு பெரிய ஹீரோ தான் சொல்லுவாங்க. ஆர் நம்மளுக்கு அன்யூசுவலான ஒரு ஆன்சர் சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்ல. S J. Surya sir. S J. Surya சாருக்கு நான் வைஃபா நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவங்க இவ்ளோ வித்தியாசமா இருக்காங்க. அண்ட் ஆல்சோ உங்களோட நடிப்புலயுமே வந்து ஒரு சில கமெண்ட்ஸ்ல இவங்க பொம்பள எஸ்.ஜே. சூர்யாப்பா அப்படின்ற அளவுக்கு தான் நான் பார்த்தேன் ஆக்சுவலி.
ஓ! அப்படியெல்லாம் சொல்றாங்களா?
ஆமா, அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
சூப்பர்.
ஸோ மேபி ஏதோ யூனிவர்ஸ் is telling something போல அப்படின்ட்டு. Because you manifested it and you met him. So கண்டிப்பா அந்த மொமெண்ட் பத்தியும் பேசி ஆகணும்.
எனக்கு அவர ரொம்ப, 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 ரொம்ப புடிக்கும். ரொம்ப புடிக்கும்னா, அது ஏன் புடிச்சதுன்னுலாம் எனக்கு தெரியல. நான் ஒரு டிப்ரஷன்ல இருந்த டைம்ல அவர் மூவிஸ் தான் பார்த்தேன்.
ம்.
பார்த்தோனே அதுலேருந்து கொஞ்சம் வெளியில வர்ற மாரி இருந்தது. அதுலேருந்து அவர புடிக்க ஆரம்பிச்சுருச்சு. திரும்ப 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 ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, அத நம்மளே நம்ப ஆரம்பிச்சுருவோம்ல. அவர எனக்கு பிடிக்குங்கிறது டெய்லி ஒரு மந்திரம் மாதிரி டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். டெய்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால, அது அப்படியே மாறிடுச்சு.
ம்.
அவர எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நெனச்சு நெனச்சு அதே மாறிடுச்சு.
நெனச்சு, நெனச்சு, நெனச்சு நேர்ல பார்த்துட்டீங்க.
ஆ.
நேர்ல பார்த்து என்ன பேசுனீங்க ஆக்சுவலி அவர்கிட்ட?
அவர பார்க்கும்போது என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல.
ஆ, ஆ, ஆ.
நான் சைலன்ட்டா இருந்தேன்.
ம்.
அவர் ரொம்ப நார்மலா நெறைய பேசிட்டு இருக்கிறாரு. எனக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. இதுக்கு சிரிக்கணுமா? இல்ல உம்முன்னு இருக்கணுமா? அப்படின்னு தெரியல எனக்கு.
You don't know அந்த மொமெண்ட்ல தான் இருக்கீங்கன்ற மாரி.
அ ஆ ஆமா. என்னோட ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தாரு. அந்த ஆடிஷன்ல அந்த தாவணி போட்டிருக்கத பார்த்துட்டு, ஃபர்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது நார்மலா நான் வீடியோவ பார்க்கல.
ம், ம்.
எனக்கு தயக்கம் வேற. அவரு சூப்பரா நடிப்பாரு. நம்ம வீடியோ என்னோட ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க. அவங்க காமிச்சாங்க. அத பார்த்துட்டு, ஐயய்யோ! அவர் அளவுக்கு நடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு இருந்து பார்த்துட்டு இருந்தாரு.
காட்டியிருக்க வேணாமோன்னு. ஆ, ஆ, ஆ.
ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லாருக்கு அப்படின்னாரு. சும்மா பிளெயினா இருந்தது முகம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், ஆ நல்லாருக்கு. சூப்பரா இருக்கு அப்படின்னாரு.
ம்.
முடிய போதெல்லாம், ஏங்க பயங்கரமா பண்றீங்க. நல்ல டேலண்ட் இருக்கு உங்களுக்கு. கன்டினியூஸா ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவீங்க அப்படின்னாரு.
வாவ்!
ஒரு ஒரு 4 தடவ ரிப்பீட்டடா போற வரைக்குமே நடுவுல நடுவுல சொல்லும்போது, நல்லா பண்றீங்க. டேலண்ட் நல்ல நெறைய டேலண்ட் இருக்கு. நல்லா பெரிய ஆளா ஆயிடுவீங்க. ஆனா விட்றாதீங்க.
விட்றாதீங்க.
கன்டினியூஸா ட்ரை பண்ணுங்க அப்டின்னாங்க.
Super, super. So கண்டிப்பா ப்ராபப்ளி மேபி இன் ஃபியூச்சர் வந்து உங்கள பேரா பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். போஸ்ட் this interview வந்து கண்டிப்பா இது நடக்கணும்ன்ட்டு my best wishes.
ஆமா. நானும் அப்படிதான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> கண்டிப்பா.
கண்டிப்பா நடந்துடும்னு நெனைக்கிறேன். அதுவும் இந்த இயர்க்குள்ளேயே நான்
இந்த இயர்லயே நடக்கணும்ன்ட்டு my best wishes. கண்டிப்பா நடக்கும்.
ஓகே.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஃப் கோர்ஸ் நீங்க பேசும்போது அதான் சொன்னேன் ஆல்ரெடி அப்ஸ் அண்ட் லோஸ் அப்படின்னு இருக்கும்போது, நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க. டிப்ரெஸ்ட் ஃபேஸ் இருக்கும்போது எஸ்.ஜே. சூர்யா சார் படம் பார்த்தேன் அப்படின்ட்டு. What happen? ஏன் அந்த டிப்ரெஸ்ட் ஃபேஸ் அப்படின்ட்டு? இல்ல இன் ஜெனரல் வயசுல வந்து
அப்படிதான். அப்படிதானே எனக்கு.
அப்படிதான். ஏன்னா அந்த பிரஷர், காலேஜ் பிரஷர், வீட்டு பிரஷர் அந்த மாரியா? இல்ல பர்சனலா சொல்ல வேணாம். நோ இஷ்யூஸ். பர்சனல் தானே. சரி, okay.
ம்.
But you come out of இட்ல.
ம்.
ஓகே. அது வரலும் சந்தோஷம். பட் ஆனா ஏன்னா இந்த மென்டல் இல்னஸ் பத்தி பெருசா வந்து நெறைய பேர் வந்து பேசினதில்ல.
ஏன்னா எனக்கு 25 ஏஜ சொல்ல வேணாம்.
<laughs> ஆ.
எனக்கு முன்னெல்லாம் வந்துட்டு டிப்ரஷன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வார்த்தைக்கு இது எப்படி இருக்கும்? இந்த வலி எப்படி இருக்கும்? அப்படின்ட்டு எனக்கு தெரியவே தெரியாது.
ம்.
அது ஃபேஸ் பண்ணும்போது தான், ஓ! இதுதான் டிப்ரஷனா? அப்படின்ட்டு இருக்கும். அத தாங்கிக்கவே முடியாது அது.
புரியுது. புரியுது. But you come out of it. I am happy for it.
ah.
ஏன்னா மென்டல் இல்னஸ் பத்தி அதான் சொல்லியிருந்தேனே. நெறைய பேர் அத பத்தி பேசினதில்ல. ஸோ அத நான் வந்து கொஞ்சம் கேட்டுக்கலாமே அப்படின்னு நெனச்சேன். ஸோ யா, mahanadigai அப்புறமா உங்க லைஃப் வந்து ஒரு பாசிட்டிவ் பாத்ல தான் போய்க்கிட்டு இருக்கு. உங்களுக்கான ஒரு குட்டி செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. உங்களுக்காகவே வந்து நெறைய எடிட்ஸ்லாம் பண்ணி போடுறதுலேருந்து, இன்னுமே வந்து உங்கள செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பிஃபோர் we wind up நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கேட்டா நான் என்ன சொல்றது?
<laughs> உங்க ஃபேன்ஸுக்கு. ஏன்னா this is one right opportunity like of course ஒரு சில பேர் தான் நீங்க மீட் பண்ணியிருப்பீங்க. Through this interview can say something.
ம்.
They'll be happy.
ஆமா. நெறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு பார்க்கும்போது நான் நார்மலா ரொம்ப நார்மலான பொண்ணு. என்ன பார்க்குறீங்களா? எனக்காக பண்றீங்களா? அப்படிங்கும்போதே எனக்கு சின்னதா ஏதாவது ஸ்டோரி அவங்க வச்சா கூட, ஓ! எனக்காக வச்சிருக்கீங்களா? அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு மாதிரி பிளெஸ்டா இருக்கும். அது அது சொல்லவே முடியாது. அது ஒரு மாதிரி பியூரா இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
யாராவது வந்து என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நெனைக்கும்போது, ஏங்க நானும் உங்கள மாரி நார்மலான பெர்சன். என்கிட்டயா ஃபோட்டோ எடுத்துக்கணும்? எதுக்கு? இந்த மெகா ஆடிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே நெறைய பேர் வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இருந்தாங்க.
ம், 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 ம்.
எடுத்துட்டு இருக்கும்போது, இல்லங்க நான் அவ்ளோ பெரிய ஆள் இல்ல அப்படின்ட்டு இருந்தேன்.
ஆள் இல்ல. என்ன விட்டுடுங்க. ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு இருந்தேன். இல்ல கண்டிப்பா ஒரு நாள் பெரிய ஆள் ஆவீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம்.
அது கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா. உங்கள இவ்ளோ தூரம் கூப்பிட்டுட்டு வந்து ஒரு ரீகிரியேஷன் பண்ண வைக்கலன்னா, என்ன கமெண்ட்ஸ்ல திட்டுவாங்க. ஸோ கண்டிப்பா எங்களுக்காக ஏதான ஒரு ஆக்ட் ஆஃப் யோர்ஸ்.
உங்கள என் மனசுல நான் வேற இடத்துல வச்சிருந்தேன். ஆனா நீங்க இப்படி ஏமாத்துக்காரரா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் போறேன். போய் எங்க அப்பா கிட்ட எங்க அத்தானையே திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லிட போறேன்.
ஏன் சிரிக்கிறீங்க? ரொம்ப அழகா இருந்தது. No wonder people are telling like நீங்க சரோஜா அம்மா மாதிரியே பண்றீங்க அப்படின்ட்டு. சீரியஸா I could see அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லேயே ரொம்பவே அழகா தெரிஞ்சுது. Thank you so much. இவ்வளோ நேரம் நீங்க பேசினதுக்கு, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இது வெறும் கிக் ஸ்டார்ட் தான். ஸோ இது இன்னும் நிறைய நிறைய நீங்க பண்ணணுன்ட்டு my best wishes. Thank you.
Thank you, thank you, thank you.
Keep doing what you doing.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.